ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் 100 வருஷம் பழக்கம் உள்ள இந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இந்த வீட்டில் 3 பேர் இறந்துருக்காங்க. பல வருஷங்களாக இந்த வீட்டில் யாருமே இல்லை. இந்த வீட்டுக்குள்ளே நாம் போக போகிறோம். உள்ளே என்ன நடக்கும்னு தெரியாது, உள்ளே போன பிறகு தான் தெரியும். அந்த 3 பேரும் அல்ப ஆயுசில் இறந்து போயிட்டாங்க. நோய் வந்து இறந்துட்டாங்க. அவங்க இறக்கும்போது அவங்களுக்கு ஒரு 60-70 வயசு தான் இருக்கும். நல்லா வாழ வேண்டிய வயசில் போய் சேர்ந்துட்டாங்க. இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் இந்த சோஃபாவில் இருந்து தான் டிவி பார்க்கணும். அந்த வீட்டில் உள்ள தாத்தா இந்த சேரில் இருப்பார். சேரில் இருந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு இருப்பார். ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற சவுண்டெல்லாம் கேட்குது. சிலப்போ என்னோட தோணலாக இருக்குமோ. இதுதான் அந்த இறந்து போன தாத்தா இருந்த ரூமு. தாத்தாக்கு பெர்மிஷன் இல்லாமல் யாரும் உள்ளே போனால் பிடிச்சாது. நாம் இங்கே அதிக நேரம் இருக்கிறது சேஃப் இல்லை. இந்த இடத்துல தான் டிவி வச்சுருக்கோம். அந்த காலத்தில் ஃபோட்டோ பின்ன சாதனங்க இதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் உண்டு பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டாண்டு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அடுத்து நாம் வீட்டுக்கு கூரையை பார்ப்போம். ஓடு வச்சு தான் இந்த வீடு இட்டு இருக்குன்னு கேட்டீங்களா? ஆனால் இந்த ஓட்டில் நிறைய டிசைன் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் ஓட்டணும்னு நினைக்கக்கூடாது. வெயில் டைமில் இது வழியாக தான் காற்று வீட்டுக்குள்ளே வரும். மழை டைமில் இது வழியாக வெள்ளம் வரும். அந்த வெள்ளம் வச்சு தான் வீடை கழுவணும். இந்த ரூமுக்கு மேலே பாருங்கள், ஓலை போட்டு டிசைன் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். என்ன அடிப்பொலியாக பண்ணியிருக்குன்னு. ஓலைக்கு மேலே ஓடு, இது ரெண்டும் கூட வருமா. ஃபேனும் வேண்டாம், ஏசியும் வேண்டாம், அவ்வளவு கூலாக இருக்கும் பாருங்கள். நாம் ரொம்ப சேஃபாகவும் கேர்ஃபுல்லாகவும் போக வேண்டிய ரூமாக்கும் இது. பல வருஷமாக இது அடைச்சி தான் போட்டிருக்கு. இறந்து போனாங்கல்ல ஒரு பாட்டி, அவங்க இருந்த ரூம் தான் இது. வெளியே இருந்து யாராவது வந்தாங்கன்னா யார் வந்திருக்காங்க அப்படின்னு தெரியறதுக்கு தான் இந்த ஹோல் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, வெளியே இருந்துட்டு உள்ளே யாரெல்லாம் இருக்காங்க, என்னெல்லாம் அங்கே நடக்குது அப்படின்னு நமக்கு பார்க்க முடியும். இப்போ உள்ள டோரில் எல்லாம் அந்த ஃபீச்சர் கிடையாது. வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வெளியே யார் வந்திருக்காங்கன்னு மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த ரூமுக்குள்ளே நாம் போக போகிறோம். ரொம்ப கவனமாக தான் நம்ம உள்ளே போகணும். பிளாஸ்டிக் கயர்னாலையும் முத்துனாலையும் வெள்ளை முத்துனாலையும் செய்த பேக்கு. ஆனால் உள்ளே என்னதோ புடைக்கிற மாதிரி இருக்குது. பேசாமல் திரும்ப அலமாரியில் வச்சிருவோம்.
எவ்வளவு புத்திசாலித்தனமாக அல்மாரிக்கு உள்ளே வைக்க வேண்டிய ட்ராயரை அல்மாரிக்கு மேலே வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். கள்ள மாதிரி யாரு வந்தாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்கள். இதுக்கு உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு தான் எடுக்கணும். என்ன இருக்குன்னு சொல்ல முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு கம்மலுக்கு கயிறு கட்டி வச்சுருக்காங்க. யாரும் தூக்கிட்டு போகக்கூடாது இல்லை, அதான் கயிறு வச்சு கட்டி வச்சுருக்கணும். கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தான் இருந்தாலும் நாம் பேகுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஐயோ, உள்ளால வெள்ளை கலரில் ஒரு தேள் இருக்குது. நான் தெரியாதனமாக கையை போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சரி, இதை நம்ம தட்டி பார்ப்போம். நல்ல வேளை எலும்பு கூடு தான், உயிரோட மட்டும் இருந்திருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் என் நிலைமை. எதுக்கும் இந்த பேக்கை நாம் ஒரு தடவை போட்டு பார்ப்போம்.
Start music.
இவ்வளவு கலை நயமாக ஜன்னல் கதவை செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. உண்மையில் அவருக்கு அவார்டு தான் கொடுக்கணும். சிறந்த சிற்பியாக இருப்பார் போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜன்னல் கதவில் ஏர்கோல் வேறு போட்டிருக்காங்க. இந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியலை. ஆனால் எடுக்கிறதும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன உள்ள எது என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல, அதுதான். ரூம் ஃபுல்லாக வலை பிடிச்சிருக்கு. பாச்சா, பல்லி, வலையன் இப்படி என்னெல்லாமோ இருக்குது. கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும்.
இதுதான் அந்த காலத்து ஹார்மோனிய பெட்டி. அந்த பாட்டி யூஸ் பண்ண ஹார்மோனியம் தான் இது. இந்த பாட்டிக்கு பாட்டு, டான்ஸு எல்லாத்துக்குமே நல்ல டேலண்ட் உள்ள பாட்டியாகும். இது எப்படி யூஸ் பண்ணணும் எனக்கு தெரியாது. இருந்தாலும் நாம் என்னெல்லாம் இருக்குது, எப்படி இருக்குன்னு ஒன்று பார்ப்போம். இதுக்கு பின்னால் என்னமோ ஒன்று இருக்கும். அதை திறந்து ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதான் நமக்கு இந்த ஹார்மோனியத்தை வாசிக்க முடியும். எப்படி திறக்கிறதுன்னு தெரியலை. எப்படியாவது திறப்பேன் நமக்கு. இதை ஆம்பிளிஃபயரில் இருக்கிற மாதிரி என்னதோ இருக்குது. சவுண்டு கூட்ட உள்ளதோ, சவுண்டு கூட்டி குறைக்கலாம்னு நினைக்கிறேன். சரியா தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்க என்ன. இந்த ஹார்மோனியம் கிழிஞ்செல்லாம் இருக்குது. உள்ள பல்லி வேற முட்டை போட்டு வச்சுருக்கு. இதில் கிழிஞ்சிருந்தால் கண்டிப்பாக இதில் இந்த சவுண்டே வராது. அப்போ இது நாசாக இருக்குது. நாசாக இருக்கிறது எப்படி ஒர்க் ஆகுச்சு, ப்ளே ஆகுது, ஒன்றும் புரியலையே. ஒர்க் ஆகிறதுக்கு கொஞ்சம் கூட சான்ஸே இல்லாத ஹார்மோனியம் ஒர்க் ஆகுது எப்படின்னு தான் தெரியல. பேசாமல் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுறது நமக்கு நல்லது.
இதுதான் அந்த காலத்து ரங்கு பெட்டி. இதுக்கு உள்ளால என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரொம்ப துரும்பு பிடிச்சிருக்கு, பிடியெல்லாம் அப்படியே இளவி கையில் வருது. நல்ல வேலை உள்ள பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். கேசட் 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 சரசுக்கு ராரா கேசட். சரசுக்கு ராராவா? நான் உனக்கு ஒன்று தரவா? பேசாமல் கன்டினியூ பண்ணடா. இதுதான் அந்த காலத்தில் உள்ள கேசட். இந்த கேசட்டில் பாட்டு போட்டு தான் பாட்டி டான்ஸ் ஆடுவாங்க. பாட்டிக்கு ட்ரெஸ்ஸுக்கு அளவு எடுக்கிறதுக்குள்ளே டேப்னு நினச்சி. என்னடா இது, இந்த ஃபியூஸை பிடுங்கிறது மொத்தமாக டார்க் ஆகிடுச்சு, ஒன்றுமே தெரியலையே. ஃபியூஸை வைப்போம். ஐயோ, எதுக்கு வீண் பண்பு, இந்த பெட்டியை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம இதை வச்சு பார்த்துட்டு இருந்தால் சரியாகாது. இந்த ரூமுக்குள்ளே நிறைய பாக்ஸஸ் எல்லாம் இருக்குது. இந்த பாக்ஸஸுக்குள்ளே எல்லாம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு ஒரு மர துண்டு வச்சு தான் நம்ம செக் பண்ணணும், டைரெக்டாக கை வச்சு பார்க்க முடியாது.
இது ஹோம் தியேட்டர் பாக்ஸ் இருக்குல்ல, அது வைக்கிறதுக்கு உள்ள பெட்டியாகும். அது வைக்கிறதுக்கு பண்ண பெட்டி. இது நாசாகி கிடக்கு. ம், உள்ள என்ன இருந்தாலும் தெரியாது. ம் ம்.
யாரும் இல்லாத வீட்டில் எப்படி காலிங் பெல் சவுண்ட் வருது?
உள்ள ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாமே இருக்குது. பாச்சா, பல்லி, தேளு.
எவ்வளோ அழகாக கற்றால டிசைன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு இடத்த கழுவி அந்த வெள்ளத்தை அப்படியே அடுக்கலையில் கொண்டு விடுறதுக்கு தான் இந்த டிசைன் மாடலில் செய்திருக்காங்க. செவரு, அப்புறம் கேஸ் ஸ்டவ் வைக்கிற இடம், இங்கே எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் மாடலில் டிசைன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அடுப்பு. இந்த அடுப்பில் வச்சு தான் கஞ்சி கறி எல்லாம் வைக்கணும். இந்த கஞ்சி கறி வைக்கிறதுக்கு தேவையான விறவெல்லாம் இந்த அடுப்பு கடியில் இதுக்குள்ளே கிடக்கும். இதுதான் அம்மியும் குழவியும். அந்த காலத்தில் உள்ள அம்மாக்களெல்லாம் இதுதான் அரைக்க யூஸ் பண்ணிச்சணும். இது தொட்டி, கை கழுவுற தொட்டி. இந்த காலத்தில் சிங்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான். இதில் வழி தண்ணி வரும். ஆனால் இப்போ காற்று மட்டும்தான் வருது. இதுதான் உரலும் குழவியும். மாவு அரைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அந்த காலத்தில் குழவி சுற்றிச்சுது, இந்த காலத்தில் கீழே இருக்க கல் சுற்றுது. அதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது ரெண்டும் தான் உலக்க. ஒன்று பெரிய உலக்க, இன்னொன்று சின்ன உலக்க. இந்த ரெண்டு உலக்கையும் யூஸ் பண்ணி நாம அரிசி போட்டு இடித்து மாவு எடுக்கலாம். ஒரு சைடு வச்சு மாவு இடிக்க உள்ளது, இன்னொரு சைடு நெல் குத்துறதுக்கு உள்ளது.
இதுதான் முறம். இந்த முறத்தில் அரிசியை தட்டி தான் அதில் கல் நெல் இப்படி ஏதாவது அழுக்கெல்லாம் இருந்தால் எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணுவாங்க. இது வழியாக வீட்டில் உள்ள கோழி முயல் இதுக்கெல்லாம் உள்ளே வரலாம். பின்ன யாராவது திங்ஸ் வாங்கிட்டு வந்தாங்கன்னா கதவு திறக்காமல் இது வழியாக நமக்கு வாங்கலாம்.